இன்னைக்கு நம்ம ஏழு நாள் ஏழு சாதம் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம வந்து நெய் சாதம் தான் பார்க்க போறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதுல நான் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருக்கேன். நீங்க தேங்காய் எண்ணெய் ஊத்தினாலும் ஓகே தான், வாசனை இல்லாத ரைஸ் பிரான் ஊத்தினாலும் ஓகே தான். அது கூடவே நம்ம வந்து இதுல ஹோல் ஸ்பைசஸ் நம்ம ஆட் பண்ண போறது இல்ல. நம்ம ஜீரகம், அப்புறமா வந்து சோம்பு, அப்புறமா பே லீஃப், அதாவது பிரியாணி இலை, அப்புறமா வந்து கொஞ்சமா ரெண்டு ஏலக்காய் மட்டும்தான் போட்டிருக்கோம், வேற எதுவுமே போடல. வந்து ஜீரா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆனா ஜீரா நல்ல வாசனையா இருக்கும், அதனால போட்டிருக்கேன். அப்புறமா மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அது கூடவே நான் இதுல ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா தாளிக்கும் போதே நீங்க கொஞ்சமா வந்து கொஞ்சமா கேஷ்யூஸ் போட்டுக்கோங்க. போட்டு அதுவும் லைட்டா தாளிச்சு விட்டுக்கோங்க. இது கூடவே இது ரொம்ப அந்த வெங்காயம் வதங்க வேண்டாம், லைட்டா வதங்கினா போதும், பொன்னிறம் கூட ஆக வேண்டாம். கிளா கொஞ்சமா கிளாஸ் பதம் வந்ததுமே அது கூட வந்து நம்ம வந்து இப்போ நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன்னா அதுக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நம்ம இது தேங்காய் பால்லே தான் வேக வைக்க போறோம், தண்ணி ஊத்த போறதே இல்லை. ஸோ வந்து நான் இதுல ஒன்றரை கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்க வந்து அதுக்கு டபுள் அமௌண்டா தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கோம். தேங்காய் பால் ரொம்ப திக்காலாம் வேண்டாம், நீங்க வந்து தண்ணியா இருந்தாலும் ஓகே தான். நம்ம வந்து வேக தான் வைக்க போறோம், அதனால ஸோ வந்து தேவையில்லை. ஆனால் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கப் அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு டபுள் the amount நீங்கள் தண்ணி வைக்கணும். நான் இதில் ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து மூணு கப்பு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா பபிள் வந்ததும், ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், லைட்டாக பபிள் வந்ததும் நம்ம வந்து அரிசியை வந்து நான் வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிருக்கேன். உங்களோட அரிசியோட திக்னஸ் வச்சு நீங்கள் ஊற வைக்கணுமா இல்லைன்னா வந்து ஊற வைக்க வேண்டாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. என்னோட அரிசியை நான் ஊற வச்சு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்தியா கேட் யூஸ் பண்ணுறேன். ஸோ வந்து அதை லைட்டாக ஊற வச்சுட்டு நான் அப்புறமா போட்டிருக்கேன். இந்த மாதிரி பபிள் வந்ததும் இதில் நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு சிம்மு சிம்முக்கும் கொஞ்சம் ஹைக்கும் மீடியமில் இருக்கிற பாயிண்ட்ல வச்சு குக் பண்ணுங்க எப்போவுமே பாஸ்மதி ரைஸை வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து குழையாது. அந்த ஸ்டேஜில் வச்சு இது இப்போ இதில் தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப உதிரி உதிரியாக கிடைக்காது. ஸோ தேங்காய் பாலில் உள்ள அந்த மாய்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து அந்த உதிரி உதிரியாக கொடுக்காது, கொஞ்சம் குழு குழுன்னு தான் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் ஆற வச்சுட்டீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி வந்து விசில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிடைக்கும். ஒரு விசில் மேலே வச்சிடாதீங்க, ரைஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ வந்து தாராளமாக ஒரு விசில் போதும். காய் போட்டிருந்தா சிம்மில் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ். இது கூடவே சிக்கன் தொக்கு, ப்ரான்ஸ் தொக்கு, இந்த மாதிரி நான்வெஜ் வெரைட்டி ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு அது எதுவுமே பண்ணலை. சோயா சங்க் தொக்கு மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. கொஞ்சம் காரமாக சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் ரொம்ப காரம் இருக்காது. குழந்தைங்களுக்கு நீங்கள் கூட கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.